என்ன இன்னும் சாப்பிட்லையா? இப்போ சாப்பிடுவீங்க. ஒரு சூப்பரான டிஃபன் சாம்பார் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பாசிப்பருப்பு சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு பாசிப்பருப்பு ஒரு முக்கால் கப் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. பூண்டு ஒரு பல், பச்சை மிளகா ஒன்று, தக்காளி மீடியம் சைஸில் ஒன்று. இதை நம்ம ப்ரெஷர் குக் பண்ணிக்கலாம். ஒரு ஒன்றரை கப் தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டு ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில். இதை நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன், கடுகு ஒரு டீஸ்பூன். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறமா உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன். பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் ஒன்று மீடியம் சைஸில் இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்கோங்க. உப்பு ஒரு பிஞ்ச், பெருங்காயம் ஒரு பிஞ்ச். வெங்காயம் நல்லா வதங்கணும். காஞ்ச மிளகா ரெண்டு, கருவேப்பிலை ஒரு கொத்து. கருவேப்பிலை இல்லை என்கிட்ட, கம்மியாக சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருக்க பருப்பு இதில் சேர்த்துக்கோங்க. தண்ணி ஒரு ஒன்றரை கப் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. மல்லித்தூள் முக்கால் டேபிள் ஸ்பூன், சில்லி பவுட்ரு ஒரு அரை டீஸ்பூன், உப்பு ஒரு டீஸ்பூன் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அப்புறமா டேஸ்ட் பார்த்துட்டு வேணும்னா சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணியாக வேணுமோ அதுக்கேற்ற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை நல்லா ஹை ஹீட்டில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. துருவன தேங்காய் ரெண்டு டேபிள் ஸ்பூன், கொத்தமல்லி இலை ஒரு அரை கப் நல்லா நறுக்கி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இறக்கிடுங்க. ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய சாம்பார் ரெசிபி. இட்லி தோசைக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இதை நீங்கள் சாப்பாட்டு கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.